எப்ப இவர் சந்திரபாபு நாயுடுவை போய் சிறையில சந்திச்சாரோ அங்கதான் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்டவர் ஒரு கூட்டணிக்கு. அது எந்த கூட்டணினா தெலுங்கு தேசம் கட்சி, BJP, Janasena party. Pawan Kalyan, Narendra Modi, Chandrababu Naidu இந்த மூணு ஃபேமையும் ஒன்னு சேர்க்கிறாரு. இந்த கூட்டணி எங்க மலருதுன்னா சிறையில. எப்ப சந்திரபாபு நாயுடு சிறையில சந்திச்சாரோ அப்பதான் இந்த கூட்டணி மலருது. அங்கிருந்து போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவர் மீண்டும் மீண்டும் பிஜேபியோட அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ச்சியா சந்திக்கிறாரு. ஜேபி நட்டாவை சந்திக்கிறாரு, ராஜ்நாத் சிங்கை சந்திக்கிறாரு. தொடர்ச்சியா சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இதோட இவர் நிறுத்தம் என்ன பண்றாருன்னா எல்லாத்துலயுமே கான்சென்ட்ரேட் பண்றாரு. இவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளும் மக்களை திரும்பி பார்க்க வச்சுது. எல்லாருமே டெம்போ டிராவலர், கேரவன் அப்படின்னு பிரச்சாரத்துக்கு எடுத்துட்டு போற நேரத்துல வாராகி அப்படின்னு ஒரு வித்தியாசமான, அதாவது ஒரு ஆர்மி பேஸ்டு அந்த வாகனத்தை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஆர்மியில யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரச்சார வாகனத்தை அவர் பயன்படுத்துறாரு. அந்த வாகனத்தை வெற்றி பெற வரைக்கும் அவர் கடைசி வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டே தான் இருந்தார். அதாவது பரம்பரை பரம்பரையா கட்சி நடத்துறவங்களே ஒரு அலைன்ஸை ஃபார்ம் பண்றது, ஒரு அலைன்ஸை சஸ்டைன் பண்ண வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா இவர் ஒரே ஆள் மோடி கிட்ட அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு கிட்ட பேசி பேசி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி உருவாக்கிட்டாரு.